ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏலக்காய், இஞ்சி, கிராம்பு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அதாவது நரம்பு தளர்ச்சி, நரம்புகளில் அடைப்பு, அதனால் வரக்கூடிய நரம்பு வலி, நரம்பு பலகீனம், இந்த மாதிரி அனைத்து விதமான நரம்பு சம்பந்தமான கோளாறுகளை நீக்கி எப்போதுமே உங்கள் உடம்பை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ஒரு எளிமையான வீட்டு வைத்தியம் தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னா, இப்போல்லாம் யாருக்கு எப்போ எந்த நோய் வரும்னே சொல்ல முடியல. அடுத்த நொடி நிச்சயமில்லாத வாழ்க்கையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் அதிக அளவு கொழுப்பு சத்து நிறைஞ்சு தான் காணப்படுதுங்க. அதே மாதிரி உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களே இல்லாத உணவுகளை தான் நம்ம சாப்பிட்டுட்டு வர்றோம். அதிக கொழுப்புச்சத்து உணவு உணவுகளை சாப்பிடும்போது அங்கே உங்கள் உடம்பு நரம்புகளில் படியக்கூடிய அதிக அளவு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அந்த கொழுப்பு வந்து அந்த நரம்புகளில் வந்து படிஞ்சிருது. அப்படி நரம்புகளில் எந்த இடத்துல அடைப்புகள் வந்தாலும் அது உங்களோட நரம்புகளை வந்து பலவீனமாக்கிருங்க. நரம்புகளில் ஒரு விதமான வலியை வந்து உண்டு பண்ணிடும். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை போக்க வாரத்தில் ரெண்டு முறை மட்டுமே நாம் இன்னைக்கு ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துக்கோங்க. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நரம்புகளுக்கும் நமக்கு வந்து ரொம்பவே வந்து அவசியமானது. அந்த நரம்புகள் வந்து நரம்புகள் தான் நம்ம உடல்ல எல்லாமே வந்து வலைபின்னல் மாதிரி சூழ்ந்திருக்கு. அந்த அந்த நரம்புகள் வந்து நமக்கு ரொம்பவே அவசியமானது. ஏன் அப்படின்னா இந்த நரம்புகள் வழியாகத்தான் நம்ம உடல் முழுவதும் ரத்த ஓட்டம் பாயுதுங்க. இந்த நரம்புகளில் அடைப்புகள் வந்துருச்சு அப்படின்னா ரத்த ஓட்டம் தடைப்படும். உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதனால் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நம்ம உடனே வந்து தீர்வு காண்றோனுங்க. இல்லை அப்படின்னா அது இன்னும் பலவிதமான தீர்வு, அதாவது பலவிதமான நோய்களை வந்து கொண்டு வந்து சேர்த்துரும். ஸோ நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிற ரெமடியை வந்து உடனே எடுத்துக்கோங்க. இது நரம்பு அடைப்பு, நரம்பு வலி, நரம்பு பலகீனம், நரம்பு தளர்ச்சி, இந்த மா இந்த மாதிரியான கோளாறுகளை போக்குறதுக்கு இந்த ரெமடி ஒன்று போதுங்க. வாரத்தில் ரெண்டு முறை மட்டுமே பயன்படுத்தினாலே போதும். ஆயுசுக்கும் நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளே வராது. இப்போ அதை ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இது சின்ன உரலில் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. ஏலக்காய் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையாகவே நம்ம உடலில் ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லை, இது ஆக்சிஜன் அளவையும் அதிகப்படுத்தக்கூடியது. இந்த ஏலக்காயில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அது என்ன பண்ணும் அப்படின்னா நரம்புகளில் உண்டான அடைப்புகளை உடனடியாக நீக்கக்கூடியது. நரம்பு பலகீனத்தை போக்கி உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நரம்புகளுக்கும் வளம் சேர்க்கக்கூடியது. இந்த ஊட்டச்சத்துக்களை வந்து உள்ளடக்கியதான் அந்த ஏலக்காங்க. ரெண்டு ஏலக்காய் மட்டும் கூட போதுங்க. லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கும். மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கும் நல்ல நிவாரணம் தரக்கூடியது. அடுத்து இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. மேலே உள்ள தோலை வந்து நீக்கிருங்க. இதை வந்து இதையுமே வந்து சின்ன உரல்ல போட்டு நல்லா அலசி எடுத்துட்டு நல்லா சின்ன உரல்ல போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சிலையும் பார்த்தீங்கன்னா அதிக அளவு விட்டமின் சி சத்து இருக்குது, நார்ச்சத்து இருக்குது. அதுவும் நம்ம நரம்புகளுக்கு பலம் சேர்க்கக்கூடியதுங்க. நரம்புகளில் வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு தரக்கூடியது ஒரு அருமையான பொருள் தான் இஞ்சிங்க. இஞ்சியை பயன்படுத்தும் போது நரம்பு தளர்ச்சி பிரச்சனையாக இருந்தாலும் அது உடனே நீங்கிரும். நரம்பு அடைப்புக்கு உடனடியாக நிவாரணம் தரக்கூடியது. நரம்புகளை நல்லா பலப்படுத்தக்கூடியதுங்க இந்த இஞ்சி. உடல் முழுவதும் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது. அடுத்து ரெண்டு ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதுலேயுமே நார்ச்சத்து இருக்குது, விட்டமின் சி சத்து இருக்குது. இதில் இருக்கக்கூடிய யூஜினால் அப்படின்ற வேதிப்பொருள் நம்ம உடலுடைய ஆரோக்கியத்திற்கு மிக மிக முக்கியமான பங்காற்றக்கூடியதுங்க. அது மட்டும் இல்லை, நரம்பு சம்பந்தமான கோளாறுகளை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். இந்த மூணு பொருளையுமே ஏலக்காய், இஞ்சி, கிராம்பு இதை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கிடணும். ரெண்டு ஏலக்காய் தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி மேலே உள்ள தோலை நீக்கிட்டு தட்டி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு கிராம்பையும் தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு கால் டம்ளர் அளவு ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி இதை ஃபஸ்ட்டு வந்து கொதிக்க விடணும். க கொதிக்க விட்டுட்டு அப்புறமா வந்து ஒரு டம்ளர் பால் சேர்த்து கொதிக்க வைக்கணுங்க. ஃபஸ்ட்லேயே பால் சேர்த்தோம் அப்படின்னா ஏலக்காய் இஞ்சியெல்லாம் இயற்கையான பொருள் பார்த்திங்கன்னா அது தெரிஞ்சாலும் பால் வந்து உங்களுக்கு தெரிஞ்சாலும் தெரிஞ்சிடும். அதனால் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு பாலை ஊற்றுனீங்கன்னா தெரியாதுங்க. இதை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாலை ஊற்றியுமே கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல குடிக்கணும். இளம் சூடாக இருக்கும்போது குடிக்கணுங்க. வாரத்தில் ரெண்டு முறை வந்து எடுத்துக்கிடணும். இந்த ரெமடியை குடித்தாலே போதுங்க, ஆயு ஆயுசுக்கும் நரம்பு சம்பந்தமான பிரச்சனையே வராது. அது மட்டும் இல்லை, இடுப்பு வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, கைகால் குடைச்சல், உடல் பலகீனம் உள்ளவங்களுக்கும் இந்த ரெமடியை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. இது நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நம்மளுடைய அடைப்பை வந்து அது நரம்புகளில் உண்டான அந்த கொழுப்பு படிவதை தடுக்கக்கூடியது இந்த ரெமடிங்க. நரம்புகளில் ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லைங்க, உடல் முழுவதும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவி செய்யக்கூடியதுங்க. அதே மாதிரி வந்து இது ஆண்களுக்கு ரொம்பவே அருமையான ஒன்று. ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வை தரக்கூடியது. விந்தணுக்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும், விந்து முந்துதல் பிரச்சனை தடை தடுக்கும். அதே மாதிரி விந்து கெட்டிப்படும். நீங்கள் வந்து நல்ல ஒரு விரைப்பு தன்மைக்கு வந்து இதை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு தூங்க போகிறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்தீங்க அப்படின்னா ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே போய் உங்களுக்கு நீண்ட நேரம் உடலுறவுக்கு நீ நல்ல ஒரு தீர்வு தரக்கூடியது இந்த ரெமடிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நல்லா நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளே வராத அளவுக்கு உங்களை வந்து உடம்பை வந்து நல்லா வச்சுக்கிறதுக்கு இந்த ரெமடியை வாரத்தில் ரெண்டு முறை வந்து எடுத்துக்கோங்க. இதை குடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அடுத்து கைகள் மரத்து போகிறதல், பயங்கரமான வலி, அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாயிருங்க.
நரம்புகளில் உடனடியான அடைப்புக்கு காரணம் என்ன அப்படின்னா ரத்த ஓட்டம் சரியாக இருக்காதுங்க. அதனால தான் அந்த பகுதி முழுவதும் மரத்து போய் மாதிரி இருக்கும். அதனால தான் உங்களுக்கு வலியை வந்து உண்டு பண்ணும். இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துக்கிடும் போது ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுக்கு உதவி செய்யும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை சாதாரணமாக நினைக்கக்கூடாதுங்க. அது பலவிதமான நோய்களுக்கு காரணமாக அமையும். உங்களுக்கு சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின் போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ரெமடியை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.